வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலமறிதல். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஐந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காலம் கருதி இருப்பர் அப்படின்னா ஒரு சரியான காலத்தை வந்து எதிர்நோக்கி அதற்காக காத்திருப்பர். கலங்காது அதாவது தப்பாது, அந்த காலம் தவறாமல் அந்த காலத்திற்காக அதனை எதிர்நோக்கி காத்திருப்பர். யார்? அதை தான் அடுத்து சொல்கிறாங்க, ஞாலம் கருதுபவர். அதாவது இந்த உலகம் முழுவதையும் தாம் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர், இந்த உலகத்தில் புகழ் பெற வேண்டும் என்று நினைப்பவர், இந்த உலகம் அனைத்தும் வந்து தன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர் அதற்குரிய காலத்தை நினைத்து அதற்காக காத்திருப்பர், தப்பாது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். அதை தான் திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அதாவது இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் ஒருத்தவங்க தக்க காலத்துக்காக காத்திருக்காங்களோ அவங்க வந்து இந்த உலகம் முழுமையையும் தாம் கொள்வதற்கான ஆற்றலை உடையவர்களாக இருப்பர் அப்படின்ற மாதிரியான பொருளை நம்ம எடுத்துக்கலாம். குறள் விளக்கம். இந்த உலகம் முழுவதையும் ஆள வேண்டும் என கருதும் அரசர் அதற்குரிய காலத்தை நினைத்து காத்திருப்பர். அதாவது இந்த அதிகாரம் முழுமையாகவும் சரி, போன அதிகாரமும் சரி, இது வந்து பொதுவாக அரசர்களுக்கான நெறிமுறைகளாக, அதாவது என்ன அவங்க ஃபாலோ பண்ணணும், அரசர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை நம்ம எப்படி தனியாக தனி மனிதனுக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி தனி மனிதனை வந்து அதை இப்போ தொடர்பு படுத்தி பார்க்கும்போது அதுவும் வந்து சரியாக வந்து பொருள் விளங்குற மாதிரி இருக்கும். அதை தான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த அதிகாரம் முழுக்குமே சொல்லியிருப்பாங்க, முன்னாடி அதிகாரம் முழுமையும் சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா ஒரு அரசனுக்கான வழிகாட்டுதலாக சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்டோம்னா அதை வந்து நம்ம தனியாக வந்து நம்ம அதை எடுத்து பொருள் கொண்டு அதை நம்ம உள்வாங்கி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.